Tube Tamil வணக்கம். சீனா டொனால்ட் ட்ரம்பிற்கு தெளிவான எச்சரிக்கை. வரி போரா அதற்கு நாங்கள் தயார், வர்த்தக போரா அதற்கும் நாங்கள் தயார், அதற்கு மேல் வேறு என்ன போராக இருந்தாலும் அதற்கும் நாங்கள் தயாராகத்தான் இருக்கின்றோம். எந்த போராக இருந்தாலும் இறுதி வரை சீனா போராடித்தான் தீரும் என்று திட்ட தெளிவாக டொனால்ட் ட்ரம்பிற்கு எழுதியிருக்கின்றது. சீனாவினுடைய வெளியுறவுத்துறை பேச்சாளர் ஜிங் ஜியான் இதை கூறியிருப்பதாகவும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. சீனாவினுடைய அமெரிக்காவினுடைய தூதராலயத்திலும் இந்த விவகாரம் இன்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் முன்னர் சீனாவிற்கான வரி 10% என்று அறிவித்து அதன் பின்னதாக 20% என்று உயர்த்திய காரணத்தினால் ஏற்பட்டிருக்கும் நெருக்கடி இதுவாகும். சீனா சகல விதத்திலும் அமெரிக்காவுடன் மோத தயார் என்று கூறியிருப்பதானது உக்ரைன் ரஷ்யா விவகாரத்தில் ரஷ்யாவை தனது பக்கமாக இழுத்துக்கொள்ள முயற்சி எடுக்கின்ற அமெரிக்காவினுடைய போக்கிற்கு எதிரானதா என்பதை முன்னரே நிபுணர்கள் கூறியிருந்தார்கள். இப்பொழுது அந்த பிரதிபலிப்பின் அடையாளங்கள் தெரிய ஆரம்பிக்கின்றன. அமெரிக்காவினுடைய இந்த செயல் சாதாரணமானது அல்ல. வரியை அதிகமாக விதிப்பதன் மூலமாக சீனாவை பின்தள்ளுவதற்கான ஒரு நிகழ்ச்சி திட்டம் அமெரிக்காவிடம் இருக்கின்றது. வரி விதிக்கும் போர், வர்த்தக போர் என்று எந்த போர் வந்தாலும் அதில் யாரும் வெற்றி பெற முடியாது என்பதும் இறுதி வெற்றி இல்லாத போராக அது அமையும் என்றும் சீனா சுட்டிக்காட்டி இருக்கின்றது. இது சீனாவினுடைய மிக கடுமையான எச்சரிக்கை என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். அமெரிக்க அதிபரினுடைய மீதம் பிடித்தல் கொள்கையானது மேலும் இறுக்கமடைந்து கொண்டு செல்லுகின்றது. அமெரிக்காவிற்கு கல்வி அமைச்சு என்று ஓர் அமைச்சரகம் தேவையில்லை என்ற கருத்தை அவர் முன்வைத்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய கல்வி அமைச்சகமானது செயல்திறன் இல்லாததாக இருக்கின்றது. வீணான பணம் இதற்குள் விரயமாகிக் கொண்டிருக்கின்றது. சிறுவர்களுக்கான பாடசாலைகளில் 13% உதவியை அமெரிக்க அரசே வழங்கி கொண்டிருக்கின்றது. இது பலத்த நஷ்டமாக இருப்பதாகவும், எனவே இத்தகைய ஒரு அமைச்சகம் தேவையில்லை என்கின்ற இடத்திற்கு டொனால்ட் ட்ரம்ப் வந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இது குறித்த உத்தரவை அவர் இன்னமும் பிறப்பிக்கவில்லை. கல்வித்துறைக்கான இலவச கொடுப்பனவில் 92% வெட்டுக்கள் வருகின்றன. 90 நாட்களில் இந்த வெட்டு அறிமுகப்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதுபோல 2026 அமெரிக்காவினுடைய படைத்துறை செலவில் $50 பில்லியன் வெட்டு ஏற்படுகின்றது என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பிரான்சிய அதிபர் ஓர் அடல்ஃப் ஹிட்லர் என்று ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜய் லவ்ரோவ் கடுமையாக கண்டித்திருக்கின்றார். இதற்கு காரணம் பிரான்ஸ் தன்னிடம் இருக்கும் அணுகுண்டுகளை அதிநவீனமயப்படுத்த இருப்பதாகவும் ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகளுக்கான பாதுகாப்பாக பிரான்சினுடைய அணுகுண்டுகள் மாறும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இந்த கருத்து பலமான அதிர்வலைகளை ரஷ்யாவில் ஏற்படுத்தி இருப்பதனால் அவரை ஹிட்லர் என்று வர்ணித்திருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் கூறுகின்ற பொழுது பிரான்சிய அதிபர் கூறுவதை திருப்பி பார்க்க வேண்டும். 1800களில் இப்படித்தான் பிரான்சினுடைய சர்வாதிகாரியாகிய நெப்போலியன் ரஷ்யாவிற்கு சவால் விட்டு கடைசியில் என்ன ஆனார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போதே எமானுவேல் மெக்ரோங்கும் நவீன நெப்போலியன் என்று கூறப்பட்டு வருகின்ற காரணத்தினால் இந்த உதாரணத்தை ரஷ்ய அதிபர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். பிரான்ஸ் இதற்கு பதிலாக உக்ரைனில் சரியான ஒரு அமைதி தீர்வு வருவதே முக்கியமானது. அந்த சரியான அமைதி தீர்வு தான் ஐரோப்பாவின் பாதுகாப்பிற்கு துணையாகவும் அமையும் என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த நிலையில் பிரிட்டன், பிரான்ஸ் இரு நாடுகளும் இணைந்து உக்ரைனுக்கான யுத்த நிறுத்த தீர்வு ஒன்றை கொண்டு வந்தார்கள். அந்த தீர்வு திட்டத்தை தாங்கள் நிராகரிப்பதாக ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை பேச்சாளர் மரியா சக்ரோவா தெரிவித்திருக்கின்றார். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் என்பார்கள். அந்த வகையில் நமது காரியாலயத்தின் அருகே ஜஸ்டின் அவர்கள் அவருடைய மகள், அன்பு மகள் அப்சின் அவர்களுடைய இன்றைக்கு 10வது பிறந்த நாளை வெற்றிகரமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார். எங்களை விருந்திற்காக அழைத்து இங்கே இதற்கு முன்னர் பெருந்தொகையான உணவுகளை தந்து அன்பில் ஆழ்த்தி இப்பொழுது பழங்களுக்கு வந்திருக்கின்றோம். இந்த நேரம் இந்த அன்பிற்கு என்ன ஈடு இணை என்று என்னால் சொல்ல முடியவில்லை. இருப்பினும் இந்த அன்பிற்கு வணங்கி இப்பொழுது நீங்கள் என்ன சொல்ல போகின்றீர்கள்?
எங்களுடைய குறுகிய அழைப்பை ஏற்று எங்களுடைய மகளுடைய பிறந்த நாளுக்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற என்னுடைய சகோதரர் KC துரை அவர்களை நாங்கள் எங்கள் குடும்பம் சார்ந்து வரவேற்று வாழ்த்துகிறோம். வந்தமைக்காக எங்களுடைய நன்றியை குடும்பம் சார்ந்த ரீதியிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று வந்தமைக்காக எங்களுடைய ஃபோன் ஷாப் நிறுவனத்தின் சார்பாக எங்களுடைய சிறு அன்பளிப்பை ஒன்றை வழங்குகின்றோம். இதிலே எங்களுடைய நிறுவனம் வவுனியாவிலே ட்ரிபிள் ஏ என்று இருக்கின்றது. அதே போன்று குளியாப்பிட்டியிலே MSM என்று இருக்கின்றன. அதே போன்று யாழ்ப்பாணத்திலும் திருவண்ணாமலையிலும் ABG என்ற பெயரில் இருக்கின்றன. அதே போல கிண்ணியாவிலே வைகே என்ற பெயரில் இருக்கின்றன. எங்களால் அந்த கிஃப்டை அதற்கு நாங்கள் வழங்குகிறோம்.
இவ்வளவு பெரிய தொழில் நிறுவனங்களை உருவாக்கி அதற்கான சின்னத்தை உருவாக்கி வர்த்தகத்திலே மிகப்பெரிய வெற்றி பெற்று உதைபந்தாட்டத்தில் மிக முன்னணியில் இருக்கின்ற ஒருவராக இருந்து யாழ் முஸ்லிம் விளையாட்டுக் கழகத்தினுடைய செயலாளராக இருந்து அவருடைய குடும்பத்தவர்களும் இங்கு உதைபந்தாட்ட வீரர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள்.
செயலாளர்
இந்த இடத்திலே அவருடைய பாரியார் அன்பு நிறைந்தவர், என்னை அழைத்து வர வேண்டும் என்று அழைத்து அருமையான உணவை செய்து எங்களை மகிழ்வித்திருக்கின்றார். இந்த ஆசாட் வீதியிலே இஸ்லாமிய சகோதரர்களோடு வாழ்கின்ற இந்த வாழ்க்கையினுடைய இன்பம் எனக்கு இதற்கு முன்னரும் நான் சிறுவனாக இருக்கின்ற பொழுது கொழும்பு வின்சென்ட் ஸ்ட்ரீட்டில் இஸ்லாமிய சகோதரர்களுடன் நான் வாழ்ந்தவன். அங்கிருக்கும் புகாரி தொடக்கம் எல்லோரையும் எனக்கு தெரியும். அந்த வாழ்க்கையினுடைய அன்பை இன்று வரை அவர்கள் பேசி இந்த இடத்திலே நமக்கு எந்த விதமான காவலும் தேவையில்லாமல் அவர்களே காவல் இருந்து நம்மை காப்பாற்றி வருவதை பார்க்கின்ற பொழுது எல்லோருமே நமது சகோதரர்களாகவும் உறவுகளாகவும் இருப்பதை கண்டு பேரானந்தம் அடைகின்றோம். இந்த நேரத்திலே இந்த குழந்தை இன்று பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார். அவருக்கு 10 வயது. இவர் எல்லா சிறப்புகளும் பெற்று இந்த பூமியிலே மிகப்பெரிய பிரபலமான ஒரு நட்சத்திரமாக வர வேண்டும் என்று இந்த நேரம் வேண்டிக் கொள்கின்றோம். இதோ எங்களுடைய அவருடைய சகோதரர் அசாத் அகமட் இங்கே இருக்கின்றார். அவர் சிறுவனாக இருந்தாலும் சாதாரணமான ஒருவர் அல்ல. இவர்கள் எல்லாம் என்னுடைய உலக செய்தியை பார்க்கின்ற குழந்தைகள் என்று நினைக்கின்ற பொழுது என்னால் நம்ப முடியவில்லை. பெரியவர்களை நினைத்து செய்தி சொல்லி இந்த குழந்தைகளுக்காக பேனையை எறிஞ்சு சுழற்றுவதெல்லாம் இவர்களை நம்மோடு வைத்திருப்பதற்காகத்தான், அதுவும் இவர்களுக்காகத்தான் செய்து வருகின்றேன். அதே வேளை இந்த பணி தொடரும். உங்களுக்கு இந்த நேரம் நான் உலக புகழ்பெற்ற 10 உதைபந்தாட்ட வீரர்கள் என்று எழுதிய இந்த புத்தகம் டேனிஷ் மொழியிலிருந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கு தமிழுக்கு. அதே நேரம் தமிழ்ல இருக்கிற எல்லா இலக்கியங்கள், எல்லா பெரிய விளையாட்டு வீரர்களையும் கலந்து ரொனால்டோல இருந்து மரடோனாவுக்கு வந்து அங்கே ஒரு தனியான சர்ச் கட்டி கொண்டாடுறாங்க. மரடோனா இயேசுநாதருக்கு முந்தி என்றது மாதிரி மரடோனாவுக்கு முந்தி மரடோனாவுக்கு பிந்தி என்று சொல்லி ஒரு கணக்கு இருக்குது. மெஸ்ஸி எப்படி வந்தார், ரொனால்டோ எப்படி வந்தார், இது போல பேலே எப்படி வந்தார், இந்த பெரிய பெரிய வீரர்கள் எல்லாம் எப்படி வந்தார்கள் என்றது பெரிய விஷயம். இதை வாசிச்சு பார்த்தீர்களா உங்களுக்கு பெரிய உதவியாக அமையும். மிகவும் நல்லது. இப்படியான ஒரு விருந்தை தந்து இப்படி ஒரு கதை பாரதத்திலே இருக்கிறது. பாரதியாருடைய பாடலிலே ஆதரித்து அனுசரித்து அனைத்தும் நல்கி உறவு பூண்டு பூதல தலைமை தாங்கிய அவனையா மறப்பேன் என்ற ஒரு பாட்டு இருக்கு. அதுபோல ஆதரித்து அனுசரித்து அனைத்தும் நல்கி உறவு பூண்ட உங்களுக்கு என்னுடைய வணக்கங்களும் நன்றி. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.